வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதியொலி. இன்றைய ஒளிச்சித்திரம் 36 கேரட் தங்கம். அற்புதராஜின் மகள் திவ்யா தாய்நாட்டில் முதுகலை படித்து அயல்நாட்டில் முனைவர் பட்டம் பெறுவதற்காக ஆராய்ச்சி படிப்பில் படித்து வரலானாள். ஒவ்வொரு நாளும் காலையில் கல்லூரி செல்வதற்கு முன் தாய் தந்தை இருவரிடமும் சிறிது நேரம் காணொளி காட்சி மூலம் உரையாடுவதை வழக்கமாக வைத்து கொண்டாள். அழகம்மாளுக்கு மகளை அயல் நாட்டிற்கு அனுப்புவதற்கு மனமில்லை. அற்புதராஜ், நாம் இருவர்தான் இந்த குறுகிய வட்டத்தில் வாழ்ந்துவிட்டோம். நமது வாரிசுகளாவது திரைக்கடல் ஓடி அறிவு வளர்ச்சியை மேம்படுத்தி நமது வீட்டிற்கும் தாய் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பவர்களாக வாழட்டும் என்று தனது மனைவியை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைத்தார். என்னதான் தங்கம் பளபளப்பாக இருந்தாலும் அதனை தீயிலிட்டு மெருகேற்றினால்தான் தங்கத்தின் தரம் உயரும். ஒரு நாட்டில் பண மதிப்பு தங்கத்தின் இருப்பை வைத்துதான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஒரு நாட்டில் பண மதிப்பு தங்கத்தின் இருப்பை வைத்துத்தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஒரு மனிதன் என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அறிவும் குணமும் மேம்படுத்தப்பட்டால்தான் அவரை நல்ல மனிதராக, பண்புள்ள மனிதராக இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். நாளையும் தங்கம் ஜொலிக்கும். இதுபோன்று பல ஒளிச்சித்திரங்களை நமது கோமாளி யூடியூப் சேனல் வாயிலாக ஒளிபரப்ப உள்ளோம். கேட்டு மனதில் நிறுத்துங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.